அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். மனிதனுக்கு வந்து நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அதிக ஆவல் வந்து எல்லா மனிதனுக்குமே உண்டு. நினைச்சதெல்லாம் நடக்கணும். அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதெல்லாம் மனிதன் சிந்தனை பண்ணி பார்க்கறது கிடையாது. அப்ப ஒரு அதிதீகமான வந்து கற்பனையில வந்து நாம் நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பிம்பத்தை வைத்து வச்சு வந்து வந்து செயல்படுத்தும். இப்படி ஜோதிட சாஸ்திரத்துல வந்து நினைச்சதெல்லாம் நடத்துவதற்கு ஜோதிட சாஸ்திரத்துல ஏதாவது வழி உண்டா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இதை தவிர வந்து ரகசியம் என்று சொல்லக்கூடிய இந்த நூத்தி எட்டு பாதங்களுக்குள் வந்து பெரிய பொக்கிஷங்கள்லாம் இருக்குது. அப்ப எல்லாம் நினைக்கிறான், நினைச்சதெல்லாம் நடக்கணும், நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்துக்குமே உண்டு, எல்லா மனிதனுக்கும் உண்டு. இப்ப நினைச்சதெல்லாம் நம்ம வந்து நான் என்ன செய்வேன், காலையில வந்து பத்து மணிக்கு பத்தரை கிளம்பி சாயந்தரத்துக்குள்ள எப்படியும் பொருளாதாரம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இல்லாமல்லாம் கிடையாது. எல்லா மனிதனுமே அதே மாதிரி ஒரு எண்ணங்களை வைத்து தான் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் இதற்கு எந்த விதமான ஒரு செயலை நாம் கையில் எடுக்கணும், அதற்கு எந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை வந்து நாம் செயல்படுத்தணும் அப்படிங்கிற இது மட்டும் இவனுக்கு தெரியவே இல்லை, தெரியவே இல்லை. எப்படி வந்து உடலுக்கு சந்திரனை வைத்தானோ, உடலுக்கு சந்திரனை வச்சுட்டோம். நம்ம உடலுடைய தன்மைகள், இந்த பேச்சு, இந்த எண்ணம், இந்த உடலில் இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே வந்து சந்திரனுடைய கட்டுப்பாடு தான். நாம் நினைச்சா இன்னைக்கு ஒரு வீடியோ போடலாம், நினைக்கலைன்னா ஒரு வீடியோ போட வேண்டாம், இல்லை போட்டே ஆகணும் அப்படிங்கிறதும் சந்திரன் தான். சரி ஏதோ ஒரு போடுவோம் அப்படின்னு சொல்றதும் சந்திரன். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா உயிர். இந்த உயிருக்கு காரகன் யார்? உயிர் என்பது லக்கணம், லக்கண புள்ளி. இந்த உயிருடைய கண்ட்ரோல் வந்து என்ன சொல்றான்னா யாருடைய கண்ட்ரோல் இருக்குன்னா சூரியனுடைய கண்ட்ரோல். இந்த உயிருடைய கண்ட்ரோல் வந்து சூரியனுடைய கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. அப்ப இந்த சூரியனுடைய கண்ட்ரோல் போயிடுச்சு. சூரியனுடைய கண்ட்ரோல் போயிடுச்சு அப்படின்னா அப்ப வந்து சந்திரன் வந்து உடலை இயக்கக்கூடிய சக்தி, சூரியன் வந்து நம்மளுடைய ஆன்மாவை இயக்கக்கூடிய சக்தி. இவ்வளவுதான். இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அப்ப ஏன் காலையில வந்து சூரிய நமஸ்காரம் பண்ண சொன்னாங்க? காலையில எதுக்காக சூரிய நமஸ்காரம் பண்ண சொன்னாங்க? சும்மா விளையாட்டுக்காக பண்ண சொன்னாங்க. ஆத்மா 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 வந்து வலிமைப்படணும், ஆத்மா வலிமைப்படணும். அதனாலதான் வந்து ஒரு மனிதன் வந்து குறைந்தது வந்து ஒரு பனிரெண்டுல இருந்து இருபத்தி நாலு நிமிஷத்து இருபத்தி நாலு நிமிஷம் உச்சி மத்தியானத்துல வந்து வெயில்ல நிக்க சொல்றான். நம்ம எங்க நிக்கிறோம்? நம்ம ஏதாவது நிக்கிறோமா? நம்ம வந்து நிக்கிறதே கிடையாது. காரணம், அதுக்குண்டான சூழல்களும் சந்தர்ப்பங்களும் நாம் வந்து இப்ப இருக்கிற விஞ்ஞான உலகத்தில் வந்து நாம் அதை செய்வதற்கு தயங்குகிறோம். சரி, சூரிய ஒளி பொடுகு படுகிற மாதிரினால் வந்து வாக்கிங் போறது செய்யறது ஏதாவது ஒரு ஒரு ப ஐம்பது பெர்சன்ட் வந்து பண்றாங்க. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா சீக்கிரமே பண்ணிட்டு போயிடுறாங்க. சீக்கிரமே பண்ணிட்டு அந்த சூரிய உதயத்தில் வந்து பண்ணணும். அந்த அற்புதமான கதிர்கள் வருகின்ற அந்த ஆரஞ்சு கதிர்கள் வருகின்ற நேரத்துல வந்து நீங்க அந்த பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த உடல் வந்து நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அது வந்து என்ன சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அப்ப இதனாலதான் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எந்த ஒரு ஜாதகத்தில் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து விட்டால், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்துவிட்டால் நான் உடல் உடல் சார்ந்த அனைத்து விஷயத்திலும் அவன் நினைத்த அனைத்து ஆசைகளை நிறைவேற்றிடும் நிறைவேற்றிடுவான். அதாவது வந்து சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி, அஸ்தம், திருவோணம், இதுல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். இருந்தா அவன் என்ன செஞ்சிருவான், அவன் உடல் சார்ந்த அத்தனை தீனிகளையும் வந்து என்ன சொல்ற, அத்தனை ஆசை அத்தனை எல்லாத்தையுமே வந்து என்ன சொல்றான்னா அவன் அடைஞ்சிருவான். இது நூறு பெர்சன்ட் உட்கார்ந்த நூறு பெர்சன்ட் உண்மை. அதே சமயத்துல சூரியனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். அப்ப சூரியனுடைய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்தா ஆன்மா என்று சொல்லக்கூடிய அந்த பொக்கிஷம், ஆன்மாங்கிறது ஒரு பொக்கிஷம், ஆன்மாவுடைய கட்டுப்பாடு ஃபுல்லாவே வந்து என்ன சொன்னான்னா வந்து சூரியன் தான். அதனாலதான் சந்திரன் வந்து நிறைய நினைக்க நினைக்க எத்தனையை தான் ஸ்டோர் பண்ணு நினைக்க நினைக்க சில விஷயங்கள் நடக்காமல் போறதுக்கு காரணம் என்ன சொல்றான்னா, சூரியன் என்று சொல்லக்கூடிய ஆத்மாவுக்கு வந்து வேலை கம்மி.
சூரியன் என்று சொல்லக்கூடிய ஆத்மாவுக்கு வேலை கம்மி. இந்த ஆத்மாவுக்கு என்ன நீங்க வந்து இன்புட் கொடுக்கீங்க? ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்க, அந்த சுவையை உணர்கிறோம். ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்க, சுவையை உணர்கிறீங்க. சாக்லேட் சாப்பிட்றீங்க, அந்த சுவையை. சாதம் சாப்பிட்றோம், ஒரு சுவையை உணர்கிறீர்கள். ஒரு ஆள் வரல, என்ன நம்ம போய் நிற்கிறோம், ஆளை காணோம் அப்படின்னு கோவப்படுறோம், அது சந்திரன் தான். பெரும்பாலான எழுபத்தஞ்சு பெர்சன்ட் வந்து என்ன சொல்றாருன்னா வந்து இந்த உலகத்தில் வந்து தண்ணீர் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் யாரு? சந்திரன். அப்ப இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவன் நினைத்ததெல்லாம் நடந்துரும். நினைச்சதெல்லாம் நடந்துரும்னா நம்ம வந்து நிறைய வந்து பொதிகளை வந்து ஏத்தி வைக்கும். சந்திரன் மேல, சந்திரன் என்று சொல்லக்கூடிய இந்த மனம் வந்து நிறைய போதும் என்று சொல்லக்கூடிய மனம் வந்து நமக்கு வந்து வராது. அப்ப போதும் என்று சொல்லக்கூடிய மனம் வராது. அப்ப இன்னைக்கு தேவை என்ன அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெச்சர் மட்டும் கரெக்டா போட்டு இன்னைக்கு இவ்வளவுதான் வேலை பார்க்கணும், இதோட போதும் அப்படின்னு நினைச்சிருந்தா அது ஈஸியா முடிஞ்சிடும். எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டே இருந்தா எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டே இருந்தா எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டே இருந்தா ஒர்க்கோடைய பேர்டன் கூடும். அப்ப காசு கொடுத்துறவங்க என்ன செய்வாங்க? ஆஹ் உங்களை நெருக்கடி கொடுப்பாங்க. நீங்க என்ன செய்வீங்க? காசை வாங்கியாச்சு, நீங்க சொல்லித்தான் ஆகணும், இல்லைன்னா அந்த வேலையை செஞ்சுதான் ஆகணும். ஆனால் உயிர் என்று சொல்லக்கூடிய ஆன்மாவை யார் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ஏதாவது அது வந்து என்ன சொல்றாங்கன்னா செயல்பாடு நடத்துகிறதா அப்படின்னா இல்லை. ஏன்னா நீங்கள் அடிமையானது பூரா சந்திரன் அடிமையாயிட்டீங்க. அது வந்து என்ன சொல்றாங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கு, வெற்றி வெற்றி. என்னைக்காச்சும் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ஆன்மா அழுதுருக்கா? அழுகவே அழுகாது. எந்த சூழ்நிலையிலே வந்து என்ன சொல்றான்னா அது இந்த மூச்சு காற்று தான் இந்த ஆன்மா. இந்த மூச்சு காற்றுக்கு தான் வந்து என்ன சொல்றான்னா வந்து யாரு தேவை? சூரியன் தேவை. அதுக்கு உண்டான எனர்ஜி எடுத்துக்கிட்டு என்ன சொல்றான்னா வந்து நான் பாட்டுக்கு இருப்பேன்னா அது என்னைக்கு வந்து வெளியே போகுதோ அப்போ வந்து என்ன சொல்றான்னா நீங்க என்ன ஆயிருவீங்க? இந்த கட்டை வந்து கீழே விழுந்துடும். அப்ப சந்திரன் தான் பலவிதமான போராட்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணம். இந்த கண் சந்திரன் என்று சொல்லக்கூடிய இந்த இதை நாம் கண்ட்ரோல் பண்ண கத்துக்கிடணும். ஆன்மாவை வலிமைப்படுத்தணும். அப்ப ஆன்மா என்று சொல்லக்கூடியது ஆன்மா ஆன்மா என்று சொல்லக்கூடியது சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருக்கிறதா இல்லையா? ஆனா கிரகம் இருந்தாலும் பயன்படுத்தணும்ல, கிரகம் இருந்தாலும் பயன்படுத்தணும். அந்த கிரகம் இருந்து பயன்படுத்தாம எத்தனை பேர் வச்சிருக்கீங்க? அப்ப கிரகம் இருந்தாலும் பயன்படுத்தணும். அப்ப எப்பயுமே சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருக்கணும், சந்திரனுடைய நட்சத்திரத்தில். இது எசென்சியல்.
எசென்சியல். சில விஷயங்களில் வந்து என்ன சொல்றான்னா வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்து விட்டால் அவன் போராட்டம் இல்லாமல் காரியத்தை சாதிப்பான். போராட்டம் இல்லாமல் காரியத்தை சாதிப்பான். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் கிரகம் இருந்து விட்டால் அவைல அவிசல அபிலாசைகளை பூரா வந்து எல்லாம் அனுபவிச்சிருவான். அபிலாசைகளை அத்தனையுமே அனுபவிச்சிருவான். ஏதோ ஒரு படத்துல சொன்ன மாதிரி நானே நான் மட்டும் ஆம்பளையா பிறந்திருந்தா இந்த உலகத்துல குடிக்காத சரக்கு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு படத்துல டைலாக் கேள்விப்பட்ட மாதிரி அத்தனையும் செஞ்சிருப்பான். அதனால சந்திரனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லாதவர்கள், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லாதவர்கள் அபிலாஷைகளை அனுபவிக்க முடியாது. சூரியனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லாதவர்கள் காரிய சாதனை பண்ண முடியாது. அப்ப இதற்கு என்ன வழி? இருந்தும் சில பேர் அனுபவிக்க முடியாம இருப்பான். கேள்வி வரும்ல, சார் எனக்கு எல்லாத்துலயுமே இருக்குது, நான் ஏன் அனுபவிக்க முடியலம்மா? அப்ப இவங்களை வந்து டைவர்ட் பண்ணக்கூடியது மூணு மூணு பேர் இருக்காங்க. யாரு? ராகு, கேது, சனி. இது சம்மந்தப்படாம இருக்கணும். இப்ப எனக்கெல்லாம் சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இல்லை, உண்மையாவே இல்லை. ஆனா சந்திரனுடைய நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருக்கிற காரணத்தினால முடிஞ்ச வரைக்கும் வந்து என்னால் எனக்கு தேவையான அனைத்து விதமான வந்து என்னுடைய அமைப்புக்கு நான் வந்து இந்த வயதுல அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா அது அது நம்ம அனுபவிச்சதை அனுபவிச்சேன்னு சொல்லணும். ஆனா சூரியனுடைய ஆதிபத்தியமுடைய அந்த ஆத்மா, அந்த ஆத்மா என்று சொல்லக்கூடிய இது இருக்கு இல்லையா, நம்மளுடைய உயிர், அந்த உயிருக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடிய சக்தி யாருன்னா சூரியன். அப்ப அந்த சூரியன் வந்து அந்த எனர்ஜி கொடுக்கக்கூடிய சக்தியாக இருக்கிற காரணத்தினால அதுல நட்சத்திரம் இல்லைன்னா ஒரு ஒரு வந்து என்ன சொல்றான்னா வந்து என்ன ஒரு காரியம் வந்து என்ன சொன்னா இலகுவாக முடிக்கணும். இப்ப என்னுடைய தனிப்பட்ட விஷயங்களை நான் சக்சஸ் பண்ணக்கூடிய நான் ஃபேமிலி ரீதியாக, குழந்தைகள் ரீதியாக, மனைவி ரீதியாக ஒரு ஒரு சா ஒரு விஷயத்தை எடுத்து வெற்றி பெறும்போது நான் நிறைய போராடி இருக்கிறேன். அதற்கு எனக்கு என்னன்னே தெரியாது. அப்ப என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி வரும்போது நான் வருத்தப்பட்டிருக்கேன், ஏன் இப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதற்கு காரணம் சூரியனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை. அப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் நடத்தி தரக்கூடிய ஆள். அதாவது வந்து பொருள்காரகம் சார்ந்த அனைத்து விஷயம், பொருள்காரம் சார்ந்த அனைத்து விஷயத்தையும் நடத்தி கொடுப்பவர் சந்திரனாகவும், ஆத்மா என்று சொல்லக்கூடிய இந்த ஆத்மா ஆத்மா என்று சொல்லக்கூடியது ஆத்மாவுக்கு தேவையான உயிர்காரகம், உயிர்காரகம் இருக்குது. உயிர்காரகம்னா குழந்தையுடைய குழந்தைகளுடைய கல்யாணம், அதற்கடுத்து நமக்குன்னு வந்து என்ன சொல்லணுமே, எத்தனை வயசு வரைக்கும் இருக்கணும், எத்தனை வயசு வரைக்கும் இருக்கணும், ஒரு எண்பது வயசு வரைக்கும் இருக்கணுங்கிற ஆசை, தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கணுங்கிற ஆசையெல்லாம் சூரியனை வச்சுதான் நடக்கும்.
சந்திரன் வச்சு நடக்காது. சந்திரன் வந்து என்ன சொல்றான்னா ஊதப்பட்ட பலூன் மாதிரி, அதுல ஊதி இருக்கிற காத்து வந்து சூரியன். அப்ப அதற்குத்தான் நீங்கள் எப்பயுமே முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும்னு சொன்னாங்க. முன்னோர்கள் என்பது பிதிர்தோஷம் இருக்கு, உன் ஜாதகத்துல பிதிர்தோஷம் இருக்கு, உன் ஜாதகத்துல பிதிர்தோஷம் இருக்கு, உன் முன்னோர்கள் சாதக முன்னோ முன்னோர்களுடைய சாமம் இருக்கு, சாபம் இருக்கு, சாபம் இருக்குன்னு வந்து அடிக்கடி ஜோதிடர்கள் வாயில் வருவதற்கு காரணம் எல்லாம் இதா இதுதான் காரணம். அதனால எல்லாருடைய ஜாதகத்திலும் சூரியன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருக்கணும். இருந்தா நீங்க வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக ஓரளவு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துருவீங்க. இதே சமயத்தில் சூரியனுடைய சூரியனுடைய நட்சத்திரத்திற்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் வந்து ராகு கேதுகள் இருப்பது அந்த காரியத்தை தடை பண்ணும். சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் வந்து ராகு கேதுகள் இருப்பது, சனி இருப்பது அந்த காரியத்தை தடை பண்ணும். இந்த மூணு பேரை தவிர இந்த உலகத்துல வந்து கெடுக்கிற ஆள் யாருமே கிடையாது. அதனால சந்திர தரிசனம் என்று சொன்ன ஒன்றை வைத்ததற்கு காரணமே அதுதான். இப்ப இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்துல போய் கிரகம் இருந்ததுன்னா எவனுமே சந்திர தரிசனம் பண்ணவே மாட்டான். அதே சமயத்துல எனக்கெல்லாம் சூரியனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறது கிரகம் இல்லைங்கிறதுனால இயற்கையாகவே வந்து அமாவாசை அன்னைக்கும் மாதப்பிறப்பு அன்னைக்கும் தர்ப்பணம் பண்ணிட்டே வரும். அந்த தர்ப்பணம் பண்ணி வந்த ஒரு விஷயம் என்ன சொல்றான்னா வந்து இன்றும் எனக்கு பலன் கொடுக்க. அன்னை அன்னைக்கு யாரு அந்த சூ சூரியனுடைய ஆதிபத்திய தகப்பன், தாத்தன், பாட்டன், முப்பாட்டனை வந்து நாம் நினைத்து வழிபட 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 அவர்களுடைய ஆகர்ஷண சக்தி நமக்கு கிடைக்கிறது. இதை எல்லாரும் நம்ம வந்து புரியலாம். அப்ப இல்லாததை கொண்டு வரணும். அதனால எப்படி இருந்தாலும் காலையில என்ன வாக்கிங் போகும்போது என்ன செஞ்சிருவோம்னா அந்த சூரியனை பார்த்து கண்டிப்பா கும்பிட்டுருவோம். ஏன்னா வாக்கிங் போயே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறதுனால க- கண்டிப்பா கும்பிடுவோம். அப்ப எப்பயுமே ஆத்ம பலத்தை பெருக்கி வந்து நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் சூரியனை பிடிச்சிருக்க ஞாயிற்றுக்கிழமை. அதே சமயத்துல உங்களுடைய அபிலாசைகள் எக்ஸட்ரா எக்ஸட்ரா அனைத்தையும் நடத்தி நடத்தி கொடுக்கறதுக்கு சந்திரன் தான். அப்ப எந்த ஒரு மனிதன் மாதத்தில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் மூன்றிலும் சிவனை கும்பிட வேண்டும், சிவபெருமானை கும்பிட வேண்டும், சூரிய பகவானை வணங்க வேண்டும். எந்த ஒரு மனிதனும் சந்திரனுடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு அம்மன் வழிபாடு, எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த அம்மன் கோயில் அம்மன் கோயில் போய் மாலை போட்டு ஒரு மாலையை மட்டும் வாங்கி போட்டு என்ன சொன்னான்னா உங்களுடைய நீங்க போயிட்டு வந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ஃபங்க்ஷன் ஆகும். இந்த இந்த நடைமுறைகளை யாருமே கடைபிடிப்பது கிடையாது. ஏதோ ஒரு நான் ஒரு வாரத்துல கோயிலுக்கு போனோம், நீங்க கரெக்டா போகணும். ஒரு வா போன வாரத்துக்கு போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு விஷயம் வந்து என்னுடைய தனிப்பட்ட தேவை ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு காரியம் செஞ்சேன். காரியம் செஞ்சேன்னா வந்து காலையில ஒரு செயல் செய்யணும், சாயந்தரம் ஒரு செயல் செய்யணும். அப்ப அதை செஞ்சேன். ஆனால் அந்த செய்து முடித்து விட்டு ஒரு காரியத்திற்கு போனேன், சக்சஸ் ஆகிப்போச்சு.
எப்படி? ரொம்ப இலகுவா இருந்தது, ஈஸியா இருந்தது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெரிய மலை போல் ஒரு விஷயம், அந்த மலை போல் விஷயம் வந்து பனி போல் முடிந்து விட்டது. எப்படி? அதனால்தான் சொல்லுகிறான், எப்பயுமே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இந்த இரண்டு கண்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் சந்திரனுடைய நட்சத்திரங்கள் வரும்போதெல்லாம் சூரியனுடைய நட்சத்திரத்தில் சிவ வழிபாடும் சூரிய நமஸ்காரம், சந்திரனுடைய வழிபாடு வரும்போது சந்திரனுடைய தரிசனம், அம்மன் கோவில்களில் வந்து அம்மனுக்கு மாலை வாங்கி போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, அனைத்தும் கிடைச்சிரும். சிவபெருமானுக்கு என்ன சொன்னா வில்வ மாலை போடலாம், ஏதோ ஒரு மாலை போடலாம். போட்டால் இந்த ஆறு நட்சத்திரங்கள் என்ன சொல்றான்னா வந்து நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய அனைத்தையும் கிடைக்க செய்யும் என்பது சத்தியமான உண்மை என்று கூறி, சூரிய சந்திரர்களுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருக்க எல்லாருக்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.